ஏம்மா சேலை ஒழுங்கா கட்டியிருக்கனா? சுருக்கு சரியா இல்லை, இரு நான் நல்லா ஒழுங்கா எடுத்து விடுதேன். ஆ இப்ப நீட்டா இருக்குடி. உன் கூட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தி உண்டுலட்டி, பேர் நல்ல பேர் சொல்வே, பசையா? என்ன பசை பசைம்ப? இல்லம்மா இசை. அந்த இசை பிள்ளை உன்னை மாதிரி சேலை உடுத்திட்டு வருதா இல்லைன்னா சுடிதார்ல வருதா? சேலை அவளுக்கு கெட்ட தெரியாதாம்மா, அவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாதா. அவங்க அம்மா அப்படி சும்மா அள்ளி முடிஞ்சிருவாங்களாம். அவங்க கிராமத்துல தானே இருக்காங்க, ஆனா இதே மாதிரி நீட்டா கெட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கெட்டி விட்டுருப்போம்லம்மா, ரெண்டு பேரும் ஜோடியா போயிருக்கலாம்ல. எம்மா காலேஜ்ல இருந்து அவ ஊருக்கு ஒரு மணி நேரம் ஆகும், எங்க எப்படி வர முடியும்? மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க. சரி சரி, காலேஜ்ல பொங்கல் கொண்டாட்டம்லாம் கொண்டாடுறது சரிதான். கவனமா போயிட்டு கவனமா வரணும். சேலையை ஒரு கையில பிடிச்சுக்கிடணும், அப்புறம் சைட்ல முந்தி கிந்தி விளங்காம பாத்துக்கிடணும்மா. பயிலெல்லாம் படிக்கலோ பத்தியா? ஆ சரிம்மா. பொங்கல் விடுதுன்னு சொல்லிட்டு சேலையை நெருப்புல நெருப்புல போட்டு சுட்டுக்கிட்டே எரிச்சிடாத சரியா? ஏம்மா உனக்கு சேலை தான் முக்கியமா? அப்படி இல்லாட்டி மெண்டலு மேலே கீழே பற்றக்கூடாது பத்தியா, அதுக்கு தான் சொன்னேன். நீ என்ன நின்றுகிட்டு இருக்க, கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு.
எம்மா எங்களுக்கும் இதே மாதிரி சேலை உடுத்திட்டு வர சொன்னா நல்லா இருக்குமா? இந்த ஒரு வருஷம் தான், அடுத்த வருஷம் நானும் காலேஜ் போயிருவேம்மா, சேலை உடுத்துவேன்.
எப்ப பார்த்தாலும் மினிக்கிட்டே தெரியணும் டி, சேலை கட்டணும், அந்த ட்ரெஸ்ஸை போடணும், இந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு. படி முதல்ல பன்னெண்டாப்புல நல்ல மார்க் எடு. ஆமா, நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜில் சேரணும் பத்துக்கிடு.
நான் அக்கா காலேஜ் தான் போ.
அவளை மாதிரி நல்ல மார்க் எடுத்தது அவ காலேஜில் போடுவேன். இல்லைன்னா ஏதாட்டும் ஓட்ட காலேஜில் மூணு வருஷம் போடுவேன். படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி விட்டுருவோம் பத்துக்க.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்க?
நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு நினை. சும்மா எப்ப பார்த்தாலும் இந்த சேலை கட்டுவேன் அந்த சுடிதார போடுவேன்னு. சரி நீ கிளம்பு, நேரம் ஆயிட்டுல. ஆ சரிம்மா. ஒன்னு எடுக்காம வெறும் கையோடி போற? பேக் வாசல்ல இருக்குமா? ஆ சரி, பார்த்து கவனமா போ. ஏட்டி வரையா ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆ உனக்கு என்ன, இன்னைக்கு மத்தியானத்துடி காலேஜ் முடிஞ்சிரும். எனக்கு அப்படியா, நான் சாப்பாடு கொண்டு போகணுமா? தூரம் நவளு அம்மிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போகணும். எம்மா எனக்கு சாப்பாடு கொடு.
டிபன் பாக்ஸ்ல எடுத்து வச்சாச்சு, நீ கிளம்ப மட்டும் தான் செய்யணும்.
சரிம்மா. எட்டி நில்லப்ப நானும் உன் கூட வரேன்.
பெருசு கொஞ்சம் கூரோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சின்னதுதான் எந்த நேரமும் மினுக்கிட்டு அலையுது. தாய் தகப்பனை கேவலப்படுத்தாம இருந்தா சரிதான். சரி இன்னைக்கு வேற வெள்ளை அடிக்கணுமே, என்ன கஷ்டமா இருக்கு. பொங்கல் வந்தது வந்தது நமக்கு வேலை, இடுப்பு பெண்டெல்லாம் கலண்டுறது. இன்னைக்கு வெள்ளை அடிக்கணும், பாத்திரத்தெல்லாம் கழுவி போடணும். சரி இந்த வருஷம் அடிக்க வேண்டாம்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன புத்தி மாறிச்சோ, அவர் ஒரு அரைமண்டலு வெள்ளை அடிச்சிருவோன்ட்டாரு. வெள்ளை வெள்ளைங்க பாருங்க பெயிண்ட். இந்த பஞ்சாயத்து தலைவர் வீடு வரைக்கும் போயிட்டு வரணும். நம்ம பொங்கல் போட்டி எதுவும் வச்சிருக்காரான்னு கேட்டு வரணும்.
எல விசாலு, எதுக்குல பத்து நாளாக காலேஜுக்கு வரல?
போர் அடிக்கி, அதே மூஞ்சிகளை பார்த்து பார்த்து போர் அடிக்கி. அதான் பத்து நாள் லீவ் போட்டு கோவா போயிருந்தேன்.
எல என்னையும் கூட்டு போயிருக்கலாம்லால. கோவா எங்கிட்ட இருக்குன்னு கூட தெரியாது.
உன்னை கூட்டு போய் நான் என்ன பண்ணேன்? நான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன்.
நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டால.
ஓய் நாகராஜ், உன்னை யார் ஃப்ரெண்ட் என்னது? நீ ஒரு கோமாளி. <laughs>
நான் ஒன்று ஃப்ரெண்டாக தான் பார்க்கேன்.
நீ பார்த்துட்டே இரு.
வாராளுவோ வாராளுவோ, நம்ம ஊர் அழகிய வாராளுவோ.
இது அழகிகளா? இது ரெண்டு கிழவிங்க.
நிக்கான ஓட்டி வம்பளுக்குதுக்குனே நிக்கானவோ. இன்னைக்கு நம்ம காலேஜில் பொங்கல் டே செலிப்ரேஷன் இருக்கு. இவனோட்ட எதுவும் வாய் கொடுக்காம நம்ம அந்த பக்கமா சுத்தி போயிருவோம் வா.
அவனுங்களுக்கு என்ன அவ்வளவு திமிரு? ஆ, இது ஒண்ணு அவங்க அப்பா வீட்டு காலேஜ் கிடையாது. நீ பெசாட்டிக்கு வா.
நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி அவனுக்கு என்னதான் தோணுதோ பேதி எடுப்பான். பத்து நாள் காலேஜுக்கு வராம இருந்தானா, ஏதோ சோம்பலையான், திருப்பி வந்துட்டான்.
நீ விறு விறு நடட்டி.
நாகராஜ் என்ன கொஞ்சம் வழியை விட்டீங்கன்னா போயிருவேன்.
இந்த அண்ணங்கன்னு சொல்கிறவளை வச்சுக்கிடாத. இன்னொருக்கு அண்ணன்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ ஏன், ஆமாம் நடக்கிறதே வேற, மூக்கை அறுத்து விட்ருவேன்.
என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? பிரின்சிபல்கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். ஆமா.
ஏய் என்ன குருவி மண்டை ஓவரா சவுண்ட் விடுற?
என்ன வழி விடுங்கண்ணே, நாங்க போகணும்.
அடி அண்ணன் ஒன்னன்ட்டு சீனியர்னு கூப்பிடு.
ஏ என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் எங்க ரெண்டு பேர்கிட்ட தான் வம்பளத்துட்டு இருப்பீங்களா? ஆ நவுளுங்க, நாங்க பொங்கல் விட போகணும்.
பரட்டை பரட்டை பாப்பா மண்டை சரட்டை மண்டையை பாருங்க, சேலைக்கும் மண்டைக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கு. பங்களா நாய்க்குட்டி சேலை கட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, இவர் பெரிய ஆண் அழகரு, ரெண்டு முட்டையை முழுங்கிட்டு தானே உட்காந்துருக்கீங்க.
என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? ஆ
எம்மாடி சீனியரை எதிர்த்து பேசுனா என்ன நடக்கும்னு இவங்களுக்கு தெரியலை.
ஒரு மணி நேரம் நடக்காது, வழியை விடுங்க சொல்லிவிட்டேன்.
போங்க போங்க, நீங்க போய் பொங்கல் விடுங்க, நாங்க பார்க்கோம்.
உடனே எப்படி விட்டானுவோ? அவன் கிடக்கான் செல்ற பையன்.
மது மேம் வேற வந்திருப்பாங்க, சீக்கிரமா நேரத்தடி போகணும்.
இன்னைக்கு இவளுக்கு பொங்கல் வைக்கட்டும், எப்படி வைக்கலங்கன்னு பார்க்கேன்.
Good morning.
Good morning ma'am. Ma'am, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
தேங்க்யூடா, நீயும் ரொம்ப அழகா இருக்க. இசை என்னாச்சு, சாரி போடலையா? மேம் எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் நீட்டாக சாரிலாம் கட்டி விட தெரியாது. எங்கள் அம்மா பீடி சுற்றுவாங்க, அவங்க சும்மா அள்ளி முடிஞ்சிட்டு தான் உட்காந்துருப்பாவோ. நான் தான் சுடிதார் போட்டு வந்துட்டேன். அதுக்கு என்ன, இங்கே வந்து தனியாக நம்ம ஸ்டாஃப் ரூமில் கூட போய் கெட்டி இருக்கலாமேடா. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கிடுவோம். ஆ சரி மேம்.
மேம், நம்ம டிபார்ட்மெண்ட் உங்களை தானே பொங்கல் விட சொல்லியிருக்காங்க. பொங்கல் விடுங்க, கொலை விடுங்க, கொலை விடுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பொங்கல் விடுற காம்படிஷன் இருக்கு. யாரோட பொங்கல் சூப்பரா இருக்கோ அவங்களுக்கு தான் பரிசு. போய் நீங்க அதுக்கு தயாராகுங்க.
ஆ சரி மேம்.
ஏட்டி நீ அங்க பொங்கல் விட, நான் இங்க பொங்கல் விடுறேன்.
எப்படியாவது பொங்கல் சூப்பரா செஞ்சு முதல் பரிசு வாங்கிறணும். எங்க அம்மா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு.
ஓஹோ, இங்கதான் பொங்கல் விட்டுட்டு இருக்கியா? என்கிட்ட எவ்வளவு திமிரு பண்ண. இருவும் பொங்கலை நாசம் பண்றேன்.
சீக்கிரம் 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 பண்ணுங்க. சத்யா எப்படியாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடணும் சரியா? நீ நம்ம பங்கஜக்கா பொண்ணு பத்தியா?
சரி மேம்.
ஓ, மாணவிகள் பொங்கல் விடுகிறார்களா?
ஆமா சார், ரொம்ப நாளா வராம இருந்தீங்க தமிழ் ஐயா.
அளவுக்கு அதிகமான மன உளைச்சலில் இருந்தேன். இப்பொழுது கொஞ்சம் மனம் லேசாகி உள்ளது, அதனால் வந்துவிட்டேன்.
ஆ சரி சரி.
சித்தப்பா வாங்க.
அம்மா பொண்ணே, என்னை சித்தப்பா என்றெல்லாம் நீ அழைக்க வேண்டாம். முதலில் ஒன்றை புரிந்து கொள். நாம் படிக்கும் கல்லூரியில் முறைகளை வைத்து கூப்பிடக்கூடாது. எப்படி பார்த்தாலும் நான் உனது ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் உன் சித்தி என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இரண்டு கோடியை வாங்கிவிட்டு சென்று விட்டாள். அப்படி இருக்கையில் நான் உனக்கு சித்தப்பா கிடையாது, செத்தப்பா.
சரி செத்தப்பா.
ஆசிரியரை நக்கல் செய்வாயா?
ஐயா தமிழ் ஐயா தெரியாம சொல்லிட்டேன், ஆள விடுங்க.
சார் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இன்னைக்கு எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணணும் பார்த்துக்காங்க. சத்யா நீ எதுவும் நினைக்காதம்மா, அவர் ஒரு மெண்டல் மனிதன்.
ஆ சரி மேம்.
ஆ இசை நீயும் நல்லா பண்ணு.
ஆ சரி மேம்.
உன் பொங்கல்ல மண்ணள்ளி போட்டு எல்லாத்தையும் மண்ணோட மண்ணா ஆக்குறேன்.
எதுக்கு இங்க வந்தீங்க?
மண் பொங்கல் சாப்பிடுங்க, மண் பொங்கல் சாப்பிடுங்க.
அட கடவுளே, என்னோட பொங்கல்ல மண்ணள்ளி போட்டானே, இவன் நாசமா போவான். என்னோட பொங்கல்ல மண்ணள்ளி போட்டானே, ஒருவேளை சாப்பாடு இல்லாம ஒரு நாள் அந்த ரோட்ல அலைவ.
ஏய் முட்டாள், எங்க அப்பாவுக்கு இருக்கிற சொத்துக்கு இன்னும் அஞ்சு தலைமுறைக்கு நாங்கள் உட்காந்து சாப்பிடலாம். நான் ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் அலையணுமா? நாமே சாபம் கொடுக்கா சாபம். சீனியரை மரியாதை இல்லாமல் பேசலாம், அதான் உன் பொங்கல்ல மண் பொங்கல் ஆக்கிட்டேன்.
ஆசையா வந்து கலந்துக்கிட்டேன் காம்படிஷன்ல.
கெடுபட்ட பையன் நாசமா தான் போவான், இவன் விளங்கவே மாட்டான். வா மது மேம்கிட்ட சொல்லி கொடுப்போம், அதே மாதிரி பிரின்சிபல் மேம்கிட்டையும் சொல்லி கொடுப்போம் வா.
இப்போ எதுவும் வேண்டாம், எல்லாரும் பொங்கல் கொண்டாடட்டும்.
மாணவ கண்மணிகளுக்கு என் வணக்கம். இன்று நடைபெற்ற பொங்கல் போட்டியில் எல்லாரும் மிக சிறப்பாக பங்கேற்றார்கள். கோல போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, கடைசியாக பொங்கல் போட்டி. அனைவருடைய பொங்கலும் தித்திப்பாக இருந்தது. ஒரே ஒரு மாணவியின் பொங்கலில் மட்டும் மண் போன்று ஏதோ இருந்தது. அதை எங்களால் திங்க முடியவில்லை. <laughs> அதனால் அதை நாங்கள் நாக்கில் நக்கி விட்டு உடனே எடுத்து விட்டோம். மற்றபடி அனைவரும் நல்ல செய்திருந்தார்கள். அதில் மிகவும் சுவையாக செய்தது இசை.
இசை, நம்ம கிளாஸ்ல இருந்து உன்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்.
Thank you madam. என் மேலதும் கோவமாட்டி? இல்லட்டி, நீ என்ன பண்ணுவ? எனக்கு எந்த கோபமும் இல்ல.
பரிசுகளை பொங்கல் விடுமுறைக்கு பிறகு ஒரு நாள் வழங்கப்படும்.
நீ மனசு உடஞ்சி போயிடாதட்டி. ஏதாட்டும் கிண்ணம் டிஃபன் பாக்ஸ் தான் கொடுப்பாவோ.
ஏட்டி, என்ன பரிசு கொடுக்காங்கிறது முக்கியமே கிடையாது. நம்ம அதுல பங்கெடுத்து வாங்குறது தான் முக்கியம். சரி பரவாயில்ல, இதுக்கான கூலி ஆண்டவன் வந்து அவளுக்கு அவனுக்கு கொடுப்பாரு.
நீ ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்க. சரிவா, நம்ம போவோம்.
பொங்கல் போட்டியில மண்ணை கவிட்டா சத்தியா.
எட்டி இன்னைக்கு மாமா காலேஜ்ல பொங்கல் விழா விழாமா பேருக்கா, சேலெல்லாம் கட்டிட்டு பேருக்கா பார்த்துக்கிட்டு. பங்கோசக்க மாவ நல்லா வளர்ந்துட்டா.
மாப்பிள்ளலாம் ரெடியாக இருக்கு. ரேஷன் கடையில் வேலை பார்க்கான், ஈன்னு நிற்பான் பல்லு வச்சுக்கிட்டு.
ஏ சும்மா இருட்டி, அந்த நீச்சல் பாட்டி எங்க மவனை பத்தி பேசாத பத்துக்க.
என்னக்கா அத்தை அத்தைன்னு ஆசாசியாக கரும்பு கொடுத்தானக்கா, அந்த பையனை விரட்டிட்டீங்களே.
சும்மா இரமா, எனக்கு அந்த நீச்சல் பாட்டியும் பிடிக்கல, அவங்க மகனையும் பிடிக்கல.
சரி, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் பேசிட்டு வருவோம். என்னென்னலாம் நிகழ்ச்சி வச்சிருக்கான்னு கேட்கண்டாமா?
ஆமாட்டி, வாங்கல போய் கேட்டு வந்துருவோம். கேட்டு அடுத்து வீட்டு வேலையை பார்ப்போம்.
ஆமா, இன்னும் ரெண்டு நாள் தான் கிடக்கு. மழை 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 நேரம் ஓடாதாமா செய்து நாளும் பொழுதும்.
எங்க பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கலக்கா.
பொங்கலுக்கு எங்க துணி எடுக்க? இந்த வண்டியில கிண்டியில யாரும் வந்தாவனா எடுக்கலான்னு பார்த்தேன். இந்த சேலக்காரர் ஒருத்தர் இந்த இந்த கடத்தல் வண்டி ஒண்ணுல வருவார்லாட்டி.
கடத்தல் வண்டியா? ஆம்னி வண்டி தானே அப்படி சொல்லுதீங்க? ஆமாம், அப்படிலாம் ஒருத்தரும் அந்த மாதிரி தெரில. இழிச்சக்க மூஞ்சில ஒரே கல்யாண கலையாக தெரியுதே.
ஆமா, எனக்கு தானே கல்யாணம். கல்யாண கலை தெரியாதுக்கு மெண்டல். ஹலோ கல்யாண பொண்ணு, வாங்க தலைவரை பார்க்க போவோம். இவ்வளவுக்கு ஏதாட்டும் என்னைய பத்தி அடைச்சிட்டுனா போதுமா, கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாளுவோ.
எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிடுவேன். எதுலையாட்டும் ஒரு பைசா வாங்கிடணும், இல்லைன்னா அவர் மண்டையை உடச்சி விடுவேன்.
ஆமா, அதே பாட்டு போட்டி, டான்ஸு, கவிதை போட்டி வைப்பாரு.
மேட்டி மேட்டி தானே நீ அவரை பயம் காட்டி வச்சிருக்க.
ஆமாட்டி, கொஞ்சம் பயம் இருக்கணும் என் மேலே. இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்மளை கோமாளி ஆக்கி விடுவாவோ. பொங்கல் நிதின்னு ஒன்றுமே திரண்ட முடியலை. ஒருத்தையும் ஒத்த பைசா தரமாட்டாவோ, வெறும் பிச்சைக்கார பயவுளேலு. ஆனால் பொங்கல் நிகழ்ச்சி வைக்கலையா வைக்கலையான்னு கேட்டுருவாளுவோ. இன்னும் ஒருத்தையும் கேட்டு வரல, என்னன்னு தெரியல.
தலைவரே வணக்கம்.
என்ன இப்போதான் நினச்சும் வந்துட்டாளுவோ. வாங்கம்மா வாங்க. என்னம்மா பொங்கல் நிகழ்ச்சியெல்லாம் நடத்தணும், தலைவர் பாவம் கஷ்டப்படுத்துவாருன்னு நிதி கொடுக்க வந்திருக்கீங்களோ?
நிதியா? ரெண்டு மிதி வேணா கொடுக்கும்.
தலைவரே, இந்த வருஷம் என்னென்ன போட்டியெல்லாம் வச்சிருக்கீரு? அதான் கேட்டு போலான்னு வந்தோம்.
எம்மா நிதி ஒன்றும் சேரலையம்மா.
மீதியோ மதியோ நீர் வச்சிரும், ப்ரோக்ராம் வச்சிரும்.
அதான் கை காசை போட்டு போட்டுதானே வருஷம் வருஷம் உங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு அடக்க. நீங்கள் கை காசை போடுங்க, கால் காசை போடுங்க, எங்களுக்கு பொங்கல் நிகழ்ச்சி வச்சே ஆகணும். ஆமாம்,
என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் இருக்குன்னு சொல்லிருங்க.
ஆமா, நாங்க தயாராகணும்ல.
ஆணும் பெண்ணும் கலந்து கயிறு இழுக்கிறது, பாட்டு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு நிகழ்ச்சி வச்சோம்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன நிகழ்ச்சி தலைவரே?
புருஷன் மாருவோ பூரா சேர்ல உட்காந்துக்கிடணும், பொண்டாட்டி மாறுவோ மண்டையில கொட்டணும். யாரு கடைசி வரைக்கும் கொட்டு வாங்குறாவளோ அவங்க தான் வின்னரு. ஏன் அந்த போட்டி சூப்பராக இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வச்சதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக வைக்கணும் வைக்கணும். எங்கள் பாவு மனுஷன் மண்டையெல்லாம் தயார் பண்ணி கொண்டு வரேன்.
எப்ப என் புருஷனால கூட்டு வர மாட்டான் பாவம்.
எங்க வீட்டு ஐயா பாவம் மட்டி, அவருக்கு ஏற்கனவே மண்டையில முடி கிடையாது பாவம்.
போன வாட்டி என்ன ஆயிட்டு, கீதா புருஷன்லாம் தலையில் நல்ல இது முடியை நல்ல எண்ணெய் தேய்க்காம வச்சு நல்லா கொட்டு வாங்கிட்டு உட்காந்துருந்தான். இந்த வாட்டிக்கு தலையில் நல்ல எண்ணெயை போட்டு வந்து உட்காந்துடணும். அப்போ தான் கொட்டு நல்ல சுள்ளு சுள்ளுன்னு விழும்.
என்ன நல்ல மனசு தலைவருக்கு. நீர் இதுல இருப்பீரா அந்த போட்டியில?
யாத்தாடி, என் பொண்டாட்டிக்காரிக்கு சும்மாவே நீ பிடிக்காது. நானும் வந்தேன்னா அவ்வளோதான், என் மண்டையை பிச்சு எரிஞ்சிருவாப்பா. நான் கிடையாது. சரி சரி சரி. அப்போ இந்த வாட்டி ரெண்டு மூணு நிகழ்ச்சி புதுசாக சேர்ந்துருக்கு. Super super super.
இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது வச்சு விடுவல பாவம். ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வாயில் எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு போவோம்மா ஸ்பூனில், அந்த போட்டி வைங்கம்மா. எல்லா பிள்ளைகளும் கலந்துக்கிட்டோம். எந்த பிள்ளைகளும் கடைசி மூணு பிள்ளைகளுக்கு ஒன்று ரெண்டு மூணு பரிசு. க அப்புறம் வந்து தோந்த பிள்ளைகளுக்கும் வந்து சாக்லேட் உண்டு.
சரி தலைவரே, சூப்பரா அந்த வருஷம் கலக்கிடுவோம்.
எல்லாம் கலக்கிறதுலாம் இருக்கட்டும்மா. ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா கட்டிட்டு போங்கம்மா. வந்ததுக்கு கட்டிட்டு போங்கம்மா. காசு கொடுக்க எங்க கிட்ட இஷ்டம் வில்லா. என்னம்மா வில்லா வில்லா இங்கேயோ வில்லா, அது வீடு வாங்க போறீங்களா?
அவ கிண்டல் அடிக்க தலைவரே. தலைவரை சாயந்தரம் எல்லாரும் கொண்டு வர, இப்ப கையில பைசா இல்ல.
சுந்தரி இழிச்சக்கா பக்கச்சக்கா கொடுத்துருவீங்க. இந்த நெட்டவள்ளி கீதா மட்டும் கொடுக்க மாட்டாவோ. ரொம்ப வருத்தப்படாதுங்க. அஞ்சு பேரும் சேர்ந்து ஐநூறுரூவா டீல் ஓகே? ம் ம் ஆளுக்கு ஐநூறுரூவா கெட்டுங்கம்மா. ஒவ்வொரு ஊர்லேயும் ஐயாயிரம் வாங்குதாவோ தெரியுமா?
சரி தலைவரே, சாயந்தரம் போல கொண்டு வந்து தாரோம். போயிட்டாரோம்.
ஆ சரிம்மா.